ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுதுதான். எங்கள் மீது நீங்கள் கரிசனம் காட்ட தேவையில்லை, ஒருபோதும் நடக்காது. எவ்வளவு வார்த்தை ஜாலங்கள் நீங்கள் பேசினாலும் அதுக்கு மயங்குகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. எதுவுமே தெரியல, எல்லாம் மூடி மறைச்சி ஏதாவது புள்ளி வரத்தை சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்ட அரசாகத்தான் பார்க்கப்படுகிறது. அத்தனையுமே ஒரு டிராமா மாதிரி தான் இருக்குது. அத்தனையும் ஒரு பொய் செய்தி வெளியிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற அரசாகத்தான் இந்த ஸ்டாலின் மாடல் அரசு இருக்குது. 2025-26 ஆண்டினுடைய நிதிநிலை அறிக்கைக்கு நிதியமைச்சர் அவர்கள் பதிலுரையாற்றினார்கள். அதேபோல் 2025-26 ஆண்டுக்கான வேளாண்மைத்துறை நிதிநிலை அறிக்கைக்கு வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் பதிலுரையாற்றினார்கள். இந்த பதிலுரையில் மிகுந்த எதிர்பார்ப்போடு நாங்கள் இருந்தோம். நிறைய திட்டங்களுக்கான நிதிகள் சிறப்பாக செயல்படுத்துவார்கள் என்று எண்ணினோம். ஆனால் திரு நிதி அமைச்சர் அவர்கள் அவருடைய உரையில் வார்த்தை ஜாலங்கள் தான் அதிகமாக பார்க்கப்பட்டது ஒழிய செயல்பாடுகள் ஒன்றும் காணவில்லை. அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 5 ஆண்டுகள் நிறைவு செய்கின்ற பொழுது சுமார் 5 லட்சம் கோடி கடனாக இருக்கும் என்றுதான் காணப்படுகிறது. இதுவரை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு 4 ஆண்டுகளில் சுமார் 4,52,000 கோடி கடன் பெற்றதாக தெரிகிறது. அதையெல்லாம் மறைத்து சதவீத அடிப்படையிலே நிதியமைச்சர் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல தமிழகத்தில் பல கட்சிகள் ஆட்சி செய்திருக்கின்றன. சுமார் 73 ஆண்டு கால ஆட்சியில் வாங்கிய கடன் சுமார் 5,18,000 கோடி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகளில் வாங்கிய கடன் 4,52,000 கோடி. அதை அவர்கள் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டார்கள், திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கடனை படிப்படியாக குறைக்கப்படும், வருவாய் படிப்படியாக உயர்த்தப்படும் என்ற கருத்தையெல்லாம் தெரிவித்து இதற்காக நிதி மேலாண்மை குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழுவிலே நிபுணர்கள் எல்லாம் இடம்பெறச் செய்து நிதி மேலாண்மை சரி செய்யப்படும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் தேர்தல் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டார்கள். ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நிதி மேலாண்மை குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் நிபுணர்களும் இடம்பெற்றார்கள். ஆனால் அந்த நிபுணர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த 4 ஆண்டு காலத்தில் என்ன அறிக்கை அரசுக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள்? எவ்வித வெள்ளை அறிக்கையும் வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த நிதி மேலாண்மை குழு அமைத்த பிறகுதான் கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. இதுதான் இந்த குழு அமைக்கப்பட்ட இந்த அரசுடைய சாதனையாக பார்க்கப்படுகிறது. அதோடு மைய அரசின் வரி பகிர்வு அதில் 33,000 கோடி கூடுதலாக வருது. அதாவது 2020-21 அதிமுக ஆட்சியை விட 2025-26 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கூடுதலாக 33,000 கோடி மத்திய அரசுடைய வரி பகிர்வு கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைய தினம் சொன்னார் நிதி அமைச்சர் அவர்கள், உரிமைத்தொகை கொடுப்பதாக சொன்னார் பெண்களுக்கு. அதில் ஒரு 14,000 கோடியில் நிதி வளம் 1.68, இந்த 1,68,000 கோடி கடன் வருவாய் வரவு ரெண்டு 1,68,000 கோடி இருக்குது மீதி. இதில் என்ன ஒரு புதிய பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காங்க இந்த அரசு? எதுவுமே தெரியல. எல்லாம் மூடி மறைச்சி ஏதாவது புள்ளி வரத்தை சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்ட அரசாகத்தான் பார்க்கப்படுகிறது. கடன் மேல் கடன் வாங்கி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது மிகப்பெரிய கடனை சுமத்தியதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை. அம்மா இருக்கின்ற பொழுது 3 லட்சம் வீடுகள் கட்டப்பட்டன. 11லிருந்து 16 வரைக்கும் 3 லட்சம் வீடுகள் பசு வீடு கட்டி கொடுத்தோம். பிறகு 2016 அம்மா 60,000 வீடுகள் அறிவித்தாங்க. அப்புறம் நான் முதலமைச்சரான பிறகு வருஷத்துக்கு 20,000 20,000 சொன்னேன், 40,000. அதில் 1 லட்சம் வீடு தான். அதில் தான் 20% நிலுவையாக இருந்தது கூட. அந்த நிலுவை கூட கொரோனா இருந்த காலத்தினால் அந்த பணி தடைப்பட்டதை ஒழிய அரசின் மெத்தன போக்கினால் அல்ல என்பதையும் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுறேன். அதோட எவ்வளோ எவ்வளோ புள்ளி விவரம் சொன்னார், தொழிற்சாலைகள் பற்றிலாம் சொன்னார். ஆனால் இவருடைய ஆட்சி ஏற்பட்ட பிறகு மின்கட்டண உயர்வு, மூலப்பொருட்களுடைய விலை உயர்வு, இதையெல்லாம் அதோட இந்த உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை சந்தைப்படுத்த முடியல. இதனால் சிறு குறு தொழில்கள் சுமார் 10,000 தொழில்கள் மூடப்பட்டிருக்கின்றன. இதனால் பல பேருக்கு வேலைவாய்ப்பு தான் இழந்திருக்கிறாங்க. இந்த மின்கட்டண உயர்வுனால இங்கே வர வேண்டிய சிறு குறு தொழிலெல்லாம் அண்டை மாநிலத்துக்கு போயிட்டு இருக்குது. இதுதான் நிலைமை. அத்தனையுமே ஒரு டிராமா மாதிரி தான் இருக்குது. அத்தனையும் ஒரு பொய் செய்தி வெளியிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற அரசாகத்தான் இந்த ஸ்டாலின் மாடல் அரசு இருக்குது. அதோட ஸ்பெயின் நாட்டுக்கு போனார்.
இன்றைக்கு புதிய தொழிற்சாலை அமைக்கிறேன்னு சொல்லி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார். யாரை கூப்பிட்டு? தமிழ்நாட்டு தொழிலதிபர்கள் அழைத்து ஸ்பெயினில் ஒப்பந்தம் போட்ட முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுதுதான். எங்கள் மீது நீங்கள் கரிசனம் காட்ட தேவையில்லை. எங்கள் கணக்கை நாங்கள் பார்த்துக்கிறோம். அதை எப்படி பார்க்கணும் எங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படியெல்லாம் கடந்த காலத்தில் இருந்தது என்று சற்று எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்பது தேர்தல் வருகின்ற பொழுது வாக்குகள்லாம் ஒன்றாக சேர்ந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக கூட்டணி அமைப்பது. கொள்கை என்பது அது நிரந்தரமானது. கூட்டணி அப்படி இல்லை, ஒவ்வொரு முறையும் மாறி மாறி இருக்கும். எங்கள் கட்சி அண்ணா திமுகவோட கூட்டணி வச்சிருந்தீங்க, இப்போ திமுகவில் இடம்பெற்றிருக்கிறாங்க. திமுகவில் இடம்பெற்றிருக்கின்ற கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியெல்லாம் எங்களோடையும் கூட்டணி போட்டு தேர்தல் நின்றுக்கிறாங்க. இதுதான் நிலைமை. கொள்கை வேறு, கூட்டணி வேறு. இது எங்களுடைய நிலைமை. திமுக அப்படி இல்லை. அடிக்கடி முதலமைச்சர் சொல்கிறாரு, எங்கள் கொள்கையோட ஒத்த கொள்கையுடைய கட்சி தாங்கிறார். அப்படின்னா ஒரே கட்சியாக இருந்துக்கலாம், அது தனித்தனி கட்சியாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அதை எதிர்ப்பதிலே முதன்மையாக இருப்போம். இன்றைக்கி தான் சொன்ன காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மத்திய அரசு நடைமுறைப்படுத்த காலதாமதம் செய்த காரணத்தினால் எங்களுடைய நாடாளுமன்றங்கள் கூட்டணியில் அங்கம் வச்சால் கூட நாங்கள் எங்களுடைய நாடாளுமன்றங்கள் தமிழ்நாடு விவசாயியுடைய நலன் கருதி, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி உச்சநீதிமன்ற தீர்ப்பை விரைவாக அமுல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து 22 நாட்கள் நாடாளுமன்ற அவையை ஒத்தி வைக்கின்ற சூழ்நிலை நாங்கள் உருவாக்கணும். நீங்கள் இப்போ பேசுகிறீங்கள, கல்விக்கு நிதி கிடைக்கல, 100 நாள் திட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளிக்கு நிதி கிடைக்கலன்னு சொல்றீங்களே, எங்கே அழுத்தம் கொடுக்கணும்? நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்கணும். அப்படி ஏதாவது அழுத்தம் கொடுத்துருக்குன்னு சொன்னால் எதுவுமே கிடையாது.
சார், இப்ப
இதுதான் திமுக நிலை. எங்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் எப்பொழுதும் வராது.
சார் திமுக உங்கள் மீது வந்துட்டு அக்கறையா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அரசியல் ரீதியா குழப்பம் ஏற்படுத்த முயற்சி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி அக்கறையாக இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா தான் சொல்கிறேனே, ஆடு நனைகின்றது ஓனாய் அழுதுதான்.
இல்ல ஏமாந்துடாதீங்க அப்படின்றாங்க.
அது மாதிரி எங்களுக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும்போது கட்சியில், அப்பொழுது பாதுகாப்பு எங்களுடைய கட்சி அலுவலகம் தாக்கப்படும், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று காவல் நிலையத்தில் சென்று எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் புகார் கொடுத்தாங்க. புகார் பதிவு பண்ணிட்டாங்க. பாதுகாக்கலையே. எங்களுடைய கட்சி அலுவலகத்தை ரவுடிகள் குண்டர்கள் வந்து தாக்கப்பட்டு உடைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டு பூட்டிய அரசாங்கம் தானே அந்த திமுக அரசாங்கம். இதே நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த போது இதே மாதிரி திமுக இரண்டாக பிளந்தது. அப்போ பிளந்த போது அறிவாலயத்தை போட்டு ஆரம்பிச்சாங்கல்ல, அறிவாலயத்தை பூட்டுகின்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது மாண்பு அம்மா அவர்கள் நடுநிலையோடு இருந்து பாரபட்சம் இல்லாமல் அந்த அறிவாலயத்தை பாதுகாக்கப்பட்ட அரசாங்கமாக இருந்தது. இதுதான் அண்ணா திமுக திமுகக்குள்ள வித்தியாசம். எங்கள் மேலே இவ்வளோ அக்கறை இருக்கிறிய, எங்கள் கட்சி அலுவலகத்தில் போட்டுறிய, என்ன விதத்தில் நியாயம்? நீதிமன்றம் என்ன அடி அடிச்சது?
இந்த அரசாங்கத்துக்கு என்ன கொட்டு குட்டுச்சு? உண்மையான முதலமைச்சராக இருந்தால் நடுவிலோடு இருந்திருக்கணும். ஒரு பெரிய கட்சி, 30 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி, பொன் விழா கண்ட கட்சி, அந்த கட்சி அலுவலகத்தில் சில ரவுடிகள் வந்து தாக்கி உடைத்து சேதப்படுத்துகிறார்கள். பாதுகாப்பு வேண்டும் என்று நாங்கள் புகார் கொடுத்தோம். இந்த அரசு சரியாக பாதுகாப்பு கொடுக்காம ரவுடிகளுக்கு துணையாக பாதுகாப்பாக சென்று வராங்க, வந்து உடைக்கிறாங்க. எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்துருக்குறோம். இப்படிப்பட்டவர்கள் எங்களை நன்மை செய்யக்கூடியவர்களா? ஒருபோதும் நடக்காது. எவ்வளவு வார்த்தை ஜாலங்கள் நீங்கள் பேசினாலும் அதுக்கு மயங்குகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் 2020 திராவிட முன்னேற்ற கழக அரசு 2026 மக்கள் துணையோடு அகற்றப்படும். அது உறுதி, உறுதி.
இல்ல வேறு
அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி, வணக்கம்.